Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் மரவள்ளி கிழங்கை வச்சு நல்ல மொறு மொறுன்னு ஈவினிங் நேர ஸ்நாக்ஸ் நல்ல குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, ஆரோக்கியமான ரெசிபியும் கூட, ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு முக்கால் கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்குல ரெண்டு விதமான கிழங்கு இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் தோல் இருக்குல்ல, அதை நம்ம நீக்கணும் அப்படின்னா உள்ளே வந்து இன்னொரு தோல் இருக்கும். அந்த தோல் வந்து லைட்டாக வந்து பிங்க் கலரில், அதாவது ஒரு லைட்டாக ரோஸ் கலரில் இருக்கும். இந்த மாதிரியான கிழங்கை பயன்படுத்தி நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். உதாரணத்துக்கு அவிச்சு வெல்லம் போட்டு சாப்பிட்லாம், புட்டு அந்த மாதிரிலாம் செய்யலாம். அதுவே அந்த பிங்க் கலர் தோல் வந்து வெள்ளை நிறமாக இருந்துச்சுன்னா வெள்ளை மரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சிப்ஸ் போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கா பார்த்து பயன்படுத்திக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய மண் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய ரெண்டு விதமான தோலையுமே கத்தியை பயன்படுத்தி நீக்கிடுங்க. அதுக்கடுத்ததான் காய் சீவுறதை பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி துருகிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மையை நம்ம பிழிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு போண்டாவாக இருக்கட்டும் வடையாக இருக்கட்டும் நல்லா வந்து மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நல்லா பிழிஞ்சிட்டு தனியாக வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், நான் எதுக்குன்னு சொல்கிறேன். அடுத்ததாக ஒரு எட்டு வரமிளகா தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு முப்பது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஆறு ஏழு பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. இப்போ துருகுன கிழங்கோட இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இடியாப்ப மாவு பச்சரிசி மாவுலாம் இருக்கும்ல அதுதான் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதில் நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் சேர்க்காம செஞ்சால் சூப்பராக இருக்கும், அதனால தான் நான் இன்றைக்கி சேர்க்கலை. உங்களுக்கு வெங்காயம் சேர்த்து செய்யணும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நம்ம அந்த கிழங்கு அந்த பிழிஞ்சு எடுத்து வச்சோம்ல அந்த தண்ணீர், இப்போ பாருங்கள் அடியில் வந்து அப்படியே உங்களுக்கு திக்காக அந்த மாவு போல் படிஞ்சு இந்த மாதிரி இருக்கும். மேலே மட்டும் தண்ணி மட்டும் தனியாக வந்திருக்கும். அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அந்த திக்காக இருக்குல்ல அந்த மாவு, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணீரை வந்து நீங்கள் செடிக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து வடை ஷேப்புக்கும் பண்ணலாம் இந்த மாதிரி, இல்லைன்னா குட்டி குட்டி போண்டா ஷேப்புக்கும் பண்ணலாம். நான் இன்னைக்கு குட்டி குட்டியாக போண்டா ஷேப்பில் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து அழகாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ண பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கட்டும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
இப்போ கொஞ்ச நேரத்துல நல்லா நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அடிக்கடி சுழட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக அழகாக சிவந்து வரும். நல்லா பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு சுவையான மரவள்ளி kizhangu bonda ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நான் ஒன்று உடச்சியும் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் வடையாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம் தாராளமாக. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.